இப்ப சொல்லுடா, இப்ப சொல்லு. ஏசு எதுலடா பெரியவர்? எனக்கு விசா தரலையா எங்க சாமி? வேலை தரலையா? பொண்ணு தரலையா? பிள்ளை தரலையா? சுகம் தரலையா? உங்க சாமி எதுலடா பெரியவர் சொல்லு. என்னுடைய கிறிஸ்தவ நண்பர் நல்ல ஆண்டோடைய பிள்ளை, வசனத்தை தெளிவா இருந்ததுனால சொன்னேன், இதெல்லாம் உங்க சாமி கொடுத்திருக்கலாம், ஆனா நான் தினந்தோறும் ஒரு ஜெபம் பண்றேன். என்னடா பண்ற, என்ன பண்ற? எல்லா நாளும் இயேசுவை பார்த்துன்னு சொல்றேன், இயேசுவே உம்மை போல என்ன மாற்றுன்னு சொல்றேன். நீ எந்த சாமிகிட்டடா போய் கேப்ப? நீ எந்த சாமிகிட்ட போய் கேப்ப உன்ன மாதிரி மாத்தணும்னுட்டு? ஏன்னா உன் பூஜை அறையில மூணு சாமி போட்ட போட்டிருக்க. ஒன்னு Anjaneyar, Hanuman, கைய கூப்பி நிக்கிற பெரிய Hanuman போட்டா போட்டிருக்க. அதுகிட்ட போய் சொல்லியா உன்னைய மாதிரியே நீ மாத்துன்னுட்டு. அங்க கொஞ்சம் பேர் பயந்துட்டாங்க. ஏன்னா ஒரு அந்த அனுமார் வந்து உன்னை உடைச்சிட்டு போயிடுச்சு. நாங்க உட்கார்ந்து பாத்துக்கிட்டே இருந்தேன். அங்க அனுமார் வந்தாரு, டம்முன்னு உடைச்சாரு. அந்த பிள்ளைங்க பயந்துட்டுங்க. நீ அவரை மாதிரி மாத்துவேன்னு சொல்றியா? இல்ல யானை முகத்தோனே அவரை மாதிரி மாத்துவேன்னு சொல்றியா? இல்லன்னா அம்மனமா நிக்கிறார ஒருத்தர், அவரை மாதிரி ஆண்டி ஆனத அவரை மாதிரி மாத்துவேன். யார மாத்துவேன்? இயேசுவ போல மாத்தினா என் பரிசுத்த. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, அதனாலதான் இயேசு பிள்ளையா இருக்கிறேன். அவரை மாதிரி மாறுறதுதான் பிள்ளையா இருக்கிறேன்.